அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பேசுகிற போது சொல்லுவான், ஹலக்னாக்கும் மின் துராப், மண்ணிலிருந்து உங்களை நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். மண் என்று அல்லாஹ் சொல்லுவான். எல்லாம் கலந்தது இருக்கிறது அல்லவா, இதுதான் மண். மணல் வேறு மண் வேறு. சொன்ன ரப்புல் ஆலமீன் வெறும் மண் அல்ல, அதில் கொஞ்சம் தண்ணீரையும் கலந்தேன் என்கிறான். ஹலக்னல் இன்சான மின் தீன், தீன் என்று சொன்னால் தண்ணீரையும் மண்ணையும் கலந்தால் இருக்குமே, அதற்கு பேர் தான் தீன் என்று சொல்லுவார்கள். ரெண்டையும் கலக்கிற போது தண்ணீரும் மண்ணும் ஒன்றாக இணைகிறது. இணைந்து கெட்டியாகிற போது அதற்கு பேர் தீனே லாசிம் என்று குர்ஆன் பேசுகிறது. மனிதனை தீனே லாசிமிலிருந்து, இறுகிய மண்ணிலிருந்து படைத்தோம் என்று சொல்லுகிற அல்லாஹ், அந்த மண்ணை அப்படியே மண்ணு தண்ணியை கலந்துட்டா கொஞ்ச நாள் ஆச்சுன்னா கருப்பாயிடும். அதையும் அல்லாஹ் சொல்லுகிறான், மின் சல்சாலின், மனுஷனை களிமண்ணிலிருந்து, இந்த கருப்பு மண்ணிலிருந்து, மின் ஹமஇம் மஸ்னூன் என்று அல்லாஹ் பேசுவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மண்ணை எடுத்து தண்ணீரை கலந்து படைத்து நாற்பது ஆண்டு காலம் அப்படியே வைத்து அது கருப்பாக ஆனதற்கு பிறகு நஃபக்து ஃபீஹி மின் ரூஹி, அந்த பூத உடல் இயங்குவதற்காக என் ரூஹை ஊதினேன் என்கிறான் அல்லாஹ். அதுவரை உடலாக இருந்தது. நான் வரலாற்றை சுருங்கச் சொல்லுகிறேன். அல்லாஹ் என் ரூஹை நான் ஊதினேன் என்கிறான். அதனாலதான் இந்த மனுஷன் இருக்கானா இல்லையா, உலகத்துல வேறு எதுக்குமே அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்லல, நஃபக்து ஃபீஹி மின் ரூஹி, என் ரூஹை ஊதினேன் என்று சொல்லவில்லை. அல்லாஹ் சொன்னதுனால அல்லாஹ் செய்யற எல்லா வேலையும் இவன் செய்வான். ஆக்குதல், அழித்தல், ஒடித்தல், முறித்தல், கொடுத்தல், ரிசுக்கு கொடுத்தல், பங்கு வைத்தல் எல்லாம் ரஸாக்கினுடைய வேலை எல்லாம் அல்லாஹ் செய்வான். இதைத்தான் நான் மாணவர்களுக்கு சொல்லுகிற போது ஒரு கதையின் மூலமாக விளக்குவது உண்டு. எல்லாம் மனிதனுக்கு சொந்தமானது. அல்லாஹ் சொன்னான், நஃபக்து ஃபீஹி, என் ரூஹை ஊதி இருக்கிறேன். அல்லாஹ் செய்யற எல்லா வேலையும் இவன் செய்வான். காட்டுல ஒரு சிங்கம் தான் குட்டியை பார்த்து சொல்லிச்சான், காட்டுக்கு ராஜாங்கிறத மறந்துடாத, இந்த மனுஷன்ட்ட மட்டும் மாட்டிராதன்னு சொல்லிச்சான். சொல்லிட்டு மௌத்தா போச்சு. உடனே இந்த குட்டி சிங்கத்துக்கு ஆச்சரியம், காட்டுக்கு ராஜா ஓகே, மனிதனிடத்திலே மாட்டி விடாதே என்று சொல்லிவிட்டு தாய் மௌத்தா இருக்கிறதே, மனுஷன் என்ன அப்படி பெரிய ஆளா? போயிட்டு இருக்கிற வழியில யார் மனுஷன்னு தெரியல.
நிறைய வரி குதிரைகள், பெரிய பெரிய குதிரைகள் காட்டிலே மேய்ந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்த உடனே இதுதான் மனுஷன் நினைச்சுக்கிட்டு, நீங்க தான் மனுஷனா அப்படின்னு போய் கேட்க, லாஹோல வலா குவா, அவன்கிட்ட மட்டும் மாட்டிடக்கூடாது, மோசமான ஆளு, என் முதுகுக்கு மேலதான் அவர் ஏறி உட்காருவார். மூக்கணாங்கயிறுன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கிறான். மூக்குக்குள்ள கைத்த போட்டு வலது பக்கம் இழுத்தா போகணும், இடது பக்கம் இழுத்தா நிக்கணும். மோசமான ஆளு. கடைசியில போர்க்களம்னு கொண்டு போய் என்னையை சாகடிச்சுட்டு அவன் தப்பிச்சுக்குவான். அவன்கிட்ட மட்டும் வாழ்க்கையில மாட்டிடக்கூடாது. அப்ப இந்த குட்டி சிங்கம் நினைக்குது, அப்ப மனுஷன்ட்ட பெரிய ஆளா இருப்பான் போல தெரியுது என்று காட்டின் வழியாக செல்ல ஒட்டகங்கள் மேய்ந்து கொண்டிருக்கிறது. ஒட்டகத்தை பார்த்தோன்னா நீங்க தான் மனுஷனா? பக்கத்துல போய் கேட்டோம்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ், அவன்கிட்ட மட்டும் மாட்டிடக்கூடாது. ஒரு லாரி சரக்கை என் ஒரு ஆள் மேல ஏத்துவான், நூறு ஒட்டகத்தை ஒரு ஆள் மேய்ப்பான். ரொம்ப மோசமான ஆளு, அவன் பக்கத்திலே போகக்கூடாது. அப்ப இந்த குட்டி சிங்கம் நினைக்குது, அப்ப பயங்கரமா இருப்பான் போல தெரியுது. காட்டின் வழியாக செல்ல யானைகள், பெரும் பெரும் யானைகள். அந்த யானையை பார்த்தோன்னு இவன் கேட்டானா, நீங்க தான் மனுஷனா என்று கேட்க, யானைகள் சொன்னது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அவன்கிட்ட மட்டும் மாட்டிடக்கூடாது, மோசமான ஆளு. ஏன்னா எப்பயுமே அவர் என் தலையில தான் ஏறி உட்காருவார். உறுப்புலையே உயர்ந்த உறுப்பு தலை, உறுப்புலையும் ஆக மட்டமான உறுப்பு காலு. கால் பெருவிரலை என் காலில் வச்சு அழுத்துவான்.
நான் ஒரு கூட்டத்தில் இருக்கிறேன்.
தலையில உட்காந்து கால் பெருவிரலை வச்சு அழுத்துவான், ஆக்சிலேட்டர் கொடுப்பான், நான் போகணும்.
ஒரு எட்டரை மணிக்கு மேலே வருவேன்.
இடது கால் பெருவிரலை வச்சு அழுத்துவான், பிரேக் போடுவான், நான் நிக்கணும்.
எட்டரை மணிக்கு மேலே வரேன்.
காட்டுல நான் ஆடிய ஆட்டம் என்ன, பாடிய பாட்டு என்ன, கடைசியில கொண்டு போய் கடகடையா பிச்சை எடுக்க விட்டுருவான்.
நான் வந்துடுறேன், நான் வந்துடுறேன். வந்து
இவன்கிட்ட மட்டும் மாட்டிடக்கூடாது, ரொம்ப மோசமான ஆள்.
அது அந்த எக்மோர் எக்மோருக்கு அந்த ஜாஃபர் டைல்ஸ் இருக்காரு.
அப்ப நினைச்சு பயங்கரமான ஆளா இருப்பான் போல தெரியுதுன்னு போயிட்டு இருக்கிறப்ப ஒரு பன்னெண்டு வயசு பையன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் இந்த சிங்கம் கேட்டுச்சான், யாராவது மனுஷன்னு வந்தா கொஞ்சம் காட்டேன்.
எக்மோரில் ஜாஃபர் இருங்க, நான் வந்துடுறேன்.
இவன் காலரை தூக்கிட்டு சொன்னா, நான் தான் மனுஷன், உனக்கு என்ன வேணும்? நான் தான் மனுஷன். நீயா? உனக்கா என் தாய் பயப்பட சொன்னது? உன்னை இவனுக்கு தான் அல்ல ஆறாவது அறிவை கொடுத்துருக்கானே, உங்க அம்மா வேற என்ன சொல்லுச்சுன்னு கேட்டான். காட்டுக்கு ராஜாங்கிறத மறக்காத, மனுஷன்ட்ட மாட்டாத. இந்த காட்டுல இன்னொரு ராஜா இருக்கிறான், முதல்ல அவனை பாருன்னா. இன்னொரு ராஜா எங்கே இருக்கிறார்? படியில்லாத கிணற்றை காட்டி உள்ள பாருன்னு. கிணத்துக்குள்ள போய் அந்த சிங்கம் பார்த்தா அது மாதிரி தண்ணிக்குள்ள தெரியுது, நிழல் தெரிகிறது. இது வாயை திறக்க, அந்த கிணத்துக்குள்ள இருக்கிற சிங்கமும் வாயை திறக்க, நிழல் வாயை திறக்க, இது கையை ஓங்க, அதுக்கும் கையை ஓங்க, இது வாளை தூக்க, அதுக்கும் வாளை தூக்க, என்னிடத்திலா என்று சிங்கம் உள்ள பாஞ்சிச்சு பாருங்க. அம்மா சொன்னது நினைவுக்கு வந்துச்சு, மனுஷன்ட்ட மாட்டாதரா, மாட்டி கவுத்துட்டான். இந்த மனிதன் ஆக்குதல் அழித்தல் எல்லாம் எதனால் நடக்கிறது? நஃபக்து ஃபீஹி மின் ரூஹி, என் ரூஹை அவனுக்குள் ஊதி இருக்கிறேன் என்று மண்ணையும் தண்ணீரையும் கலந்து ரபுல் ஆலமீன் படைத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை நாற்பது ஆண்டுகள் களிமண்ணாக வைத்து ரூஹை ஊத ஆதம் அலைஹிஸ்ஸலாமாக உருவெடுக்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு சந்தோஷம்.